என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த Valli charitable trust யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினம் அமாவாசை சிறப்பான நாளாக, இனிமையான நாளாக இருக்க, எல்லோருக்கும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்க எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள். அந்த பேன் போடுங்க நம்ம. இப்போது கிள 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 கிள. பொதுவாக நாம் நிறைய விஷயங்களை ஒவ்வொரு நாளும் யூடியூப்பில் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நிறைய பேருடைய கேள்விகள் என்ன அப்படின்னாலும், இந்த உலகத்தில் என்னால் வாழவே பிடிக்கலை, வாழணுங்கிற ஆசை இல்லை, வாழ்க்கையினாலே ஒரு வெறுப்பாக இருக்குது, இப்படிங்கிற மாதிரி நிறைய பேருடைய வார்த்தைகளில் நமக்கு வரக்கூடிய விஷயங்கள் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். இந்த வாழ்க்கையில் உலகம் எனக்கென்றும் விளங்காதது, உறவே எனக்கென்று விலங்கானது. நிறைய இடங்களில் உறவுகளாலேயே நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் நமக்கு இருக்கும். உறவுகளே நமக்கு எதிரியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். நிறைய இடங்களில் நட்புகளோடு உறவுகளோடு நாம் வாழக்கூடிய வாழ்க்கை என்பது மகிழ்ச்சிகரமானதாக சந்தோஷகரமானதாக இருந்தால் தான் அது வாழ்க்கை. உறவுகளே எதிரிகளாக இருந்தாலும், நட்புகளே துரோகிகளாக இருந்தாலும் அந்த வாழ்க்கை இனிமையானதாக இல்லை, சந்தோஷகரமானதாக இல்லை, மகிழ்ச்சியானதாக இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை நம்ம பார்க்குறது, நம்ம மனிதனா ஏன் பிறந்தோம், நாம் ஏதாவது ஒரு குறைபாடுகள் வைத்திருக்கிறோமா, நமக்குன்னு இந்த பிரச்சனைலாம் தேடி வருதா அப்படின்னு நாம் நிறைய யோசிக்கிறோம், சிந்திக்கிறோம், வருத்தப்படுறோம். உண்மையும் கூட. பொதுவாக இந்த உலகத்தில் நம்ம பிறந்தது, மனிதர்களாக பிறந்தது கர்மாக்களை அனுபவிப்பதற்காகத்தான் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது.
இந்த சாஸ்திரம் எல்லாம் உண்மையா பொய்யான்னு இன்னொரு பக்கம் ஆய்வு பண்றாங்க. ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள்ல நம்பிக்கை பல பேருக்கு இருக்கு, நம்பிக்கை இல்லாத மனிதர்கள் பல பேர் இருக்கும். ஆனாலும் கூட இந்த உலகம், இந்த உலகத்தில் பிறந்த நாம் ஒருவருக்கும் ஒரு கர்மா நம்மை தீர்மானிக்கிறது. இந்த உலகத்துல பிறந்து வாழ்றதுக்கோ வாழ்க்கையை சரியா கொண்டு போறதுக்கோ நமக்கு மகிழ்ச்சி இல்லை, சந்தோஷம் இல்லை, அதுல ஆர்வம் இல்லை, அதுல விருப்பம் இல்லை, இப்படின்னா நிறைய யோசிக்கிறோம். நிச்சயமாக நாம் வாழணும், வாழத்தான் பிறந்திருக்கோம் அப்படிங்கிறத கொஞ்சம் கண் கூட எடுத்துக்கிட்டோம்னா பயம் இருக்காது. இந்த உலகம் நமக்கானது தானா, நாம ஏன் இந்த உலகத்துல பிறந்தோம் அப்படின்லாம் நம்ம வருத்தப்படுறோம் இல்லையா? இது நமக்கானது தான், அதனால தான் நம்ம இங்கே வந்து பிறந்திருக்கோம். இது நமக்கானது இல்லை அப்படின்னா நம்ம இங்கே பிறக்க போறது இல்லை, நிச்சயமா அதுதானே. அதே நேரத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பிரச்சனைகளோட தான் நம்ம வாழ்கிறோம் வாழ்க்கையை. இந்த உலகம் எப்போதுமே எனக்கு விளங்கலை, எனக்கான உலகமா இது இல்லை, நான் பிறந்ததே வேஸ்ட், தேவையில்லாத கர்மா, நான் நிறைய பாவம் செஞ்சவன், இப்படிலாம் ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டு இருக்கோம். வணக்கம் வணக்கம், வரக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆனாலும் இதையும் தாண்டி நம்ம வாழ்க்கையை, வாழ்வாதாரத்தை, பொருளாதாரத்தை சிறப்பாக கொண்டு போகிறோம் இல்லையா?